எல்லாருக்கும் வணக்கம். நாற்பது போர் அது ஃபர்ஸ்ட் படத்தோட கதையோட நாயகன் நானா இருந்தாலும் இந்த படத்தோட உண்மையான கதாநாயகன் வந்து தயாரிப்பாளர் தான், வேளாண் சார் தான். அதான் உண்மை. ஏன்னா இந்த கதையை கேட்டாலே டக்குன்னு ஒருத்தர் ஒத்துப்பாங்களான்னு தெரியாது. என்னடா குப்பாடுறாங்க, இது ஓகேவா, இது ஒரு கதாநாயகன் ஒரு கதாநாயகி, இப்படி ஒரு பல விஷயங்கள் இருக்கு, அப்படி இது கமர்ஷியலா கொண்டு வர முடியுமா, இதுக்குள்ள என்டர்டைன்மெண்ட் இருக்குமா அப்படின்ற பல கேள்விகள் நடுவுல இது ஒரு கதையா பண்ணி வெற்றி கொடுக்கும்போது இந்த கதை நல்லா இருக்கு, இதை பண்ணலாம் அப்படின்னு டிசைட் பண்ண தருணம் இருக்குல்ல, அங்க வேளாண் சார் தான் ஃபர்ஸ்ட் நம்ம மிகப்பெரிய நன்றியும் வாழ்த்துக்களையும் சொல்லணும். அடுத்து இந்த படத்தை பார்த்துட்டு இது படம் நடிச்சாச்சு, எடுத்தாச்சு, எடிட் பண்ணி எல்லாமே முடிச்சதுக்கு அப்புறம் இந்த படத்தை பார்த்துட்டு இந்த படம் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுக்கு ஒரு பெரிய ஹோப் தேவைப்படுச்சு. பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு எனக்கு. வெற்றிக்கலாம் ஓகே ஆகுமா, சரி பாஸ் பண்ணிட்டாலே ஓகே, இது எப்படி என்ன மாதிரி பாஸ் ஆகும், சொந்தமா பாட்ரா இப்படிங்கிற பிரச்சனை இருந்துட்டே இருந்துச்சு. ஒரு சுரேஷ் காமாட்சி நான் பார்த்துட்டு நல்லா இருக்கு நம்ம பண்ணலாம்னு சொன்னதுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய திருப்தியும் ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. அதுக்கு அண்ணனுக்கு தான் மிகப்பெரிய நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த ஒரு படம் முடிக்கிறது எடுக்கிறதுன்றதை தாண்டி அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கிறது மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கு. அது எல்லாருக்குமே தெரியும், அதை நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. இந்த படத்துக்குள்ள நான் வந்ததுக்கான முக்கியமான காரணம் யாருன்னா விலை இயக்குனர் ராகவன் ஐயா தான். நான் ஃபர்ஸ்ட் பேசிட்டேன் இந்த படத்துக்காக வெற்றி என்ன கேட்கும்போது பண்ணலாமாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம்பளம் நான் சொல்லிட்டேன். அது கட்டுப்படி ஆகும் சம்பளம். அதுக்கப்புறம் வெற்றிக்கிட்டு எனக்கு போனே வரல. சரி நானும் தொந்தரவு பண்ணல, சரி நான் அப்படியே அமைதியாக விட்டுட்டேன். ஒரு நாள் ஒரு நாலரை மணிக்கு, ஏழு மணி நாலரை மணிக்கு ராகவன் ஐயா ஃபோன் பண்றாரு. படத்தோட ஆர்ட் டைரக்டர் ஃபோன் பண்ணி, ஐயா என்ன அந்த படம் பண்றீங்களா இல்லையா அப்படின்னு என்கிட்ட கேட்டாரு. ஐயா நான் பண்றேன்னு சொல்லிட்டேன், பட் அது அப்படியே இருக்கு என்னன்னு தெரியல. இல்ல நீங்க சம்பளம் கேட்டீங்க, கொஞ்சம் பெருசா கேட்டீங்க அப்படின்னா. ஐயா பெருசா தான் கேட்கல, கேட்டேன், பட் அதுக்கப்புறமா அது அப்படியே இருக்கு, நான் இன்னும் வெற்றிக்கிட்ட பேசல, நான் பேச இல்லையா அதெல்லாம் எதுவும் பேசக்கூடாது, நீங்க இந்த படம் பண்றீங்க அப்படின்னு. படத்தோட கதை யாருன்னு தெரியுமா அப்படின்னா தெரியாதுதான், இது துப்புரவு பணியாளர்கள் பத்தின கதை, நீங்க பண்ணணும்னு. அந்த ஒரே வார்த்தை தான். அந்த வார்த்தை கேட்டவுடனே நம்ம இதை பண்றதை நீங்க வெற்றிக்கிட்ட சொல்றீங்க அப்படின்ட்டு நான். அடுத்து ஒரு அஞ்சரை மணிக்கு போகணும், ஏழு மணிக்கு அது எல்லாமே வெற்றி எனக்கு ஃபோன் பண்றாரு, மாமா பண்ணலாமா, எதுவும் பேச வேணாம் மாமா, நம்ம படம் பண்ணலாம், எப்போ ஷூட்டு, எப்போ டேட்டு, எத்தனை மணிக்கு எங்கே வரணும்னு சொல்லிட்டு நான் வந்துடுறேன். அவ்வளோ. இப்படிதான் இந்த படத்துக்குள்ள நான் வந்தது. வந்ததுக்கு அப்புறம் ஒரு பத்து பன்னெண்டு நாள் நாங்கள் ஷூட்டிங் எடுத்தோம். எடுத்ததுக்கு அப்புறம் ஆஸ் யூஷுவல் படம் நடுவில் ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் அது எல்லாமே வந்துச்சு. அது எல்லாத்தையுமே தாங்கி, பல பிரச்சனைகளை தாங்கி இந்த படம் இங்க வந்து இன்னைக்கு உங்க முன்னாடி நிற்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம், நான் இங்க நிற்கிறதுக்கு காரணம் அந்த முக்கியமான நபர்னா ராகவன் ஐயாவை சொல்லலாம். ரொம்ப நன்றி ஐயா. முகத்தை காட்டுங்க ஐயா, கலை இயக்குனர் அவர் அந்த படத்தோட எடிட்டர் ரஞ்சித் செம சூப்பர் எடிட் பண்ணிருக்காரு. அப்புறம் தினேஷ், தினேஷ்க்கு வாழ்த்துக்கள். முதல் படம் இது, மியூசிக் பண்ணிருக்காரு, ரொம்ப சூப்பரான ஒரு மியூசிக் பண்ணிருக்காரு. இந்த படத்தை கொண்டு வந்து நிறைய பேச வேண்டிய அப்படின்னு ஒரு ஆசை இருக்கு, பட் வேண்டாம், சிறப்பு விருந்தினர் நிறைய பேர் இருக்கிறதுனால நான் அடுத்த படத்துல பேசிக்கிறேன். ஸோ இந்த படத்தை நாங்கள் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தாச்சு. ரொம்ப முக்கியமான படம், சொசைட்டிக்கான ரொம்ப முக்கியமான படம், சமூகத்துக்கான முக்கியமான படம், பயங்கரமான ஒரு அரசியல் பேசியிருக்கு இந்த படம். படம் வந்ததுக்கு அப்புறம் மேபி ஒரு முக்கியமான ஒரு ஒரு சிறப்பு நிகழ்ச்சியில நம்ம இந்த படத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா அது நடக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இந்த படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்க வேண்டிய கடமையும் உரிமையும் உங்களுக்கு இருக்கு, ஊடகத்திற்கு. வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி. Thank you.